குறையாத செல்வமும் குறையாத அன்பும் கொண்டவர்கள் தாங்க மகர ராசிக்காரர்கள். எல்லோரிடத்திலும் அன்பாக பழகக்கூடியவர்கள். எப்பொழுதும் மற்றவர்களை நம்மை போல் என்று நினைக்கக்கூடிய ஒரு பக்குவமான மனது உடையவர்கள்ங்க. மனசளவில் யாருக்கும் எந்த கெடுதலுமே பண்ண மாட்டாங்க. நிறைய இடங்களில் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்தே போகிறவங்க தான். எவ்வளவோ விட்டு கொடுத்துருப்பாங்க. பொருளாதார ரீதியாகவும் சரி, சில சமயங்களில் அவங்க கையை மீறி அவங்க சக்தியை மீறியெல்லாம் விட்டு கொடுத்ததோட விளைவு தான் இன்னைய வரைக்கும் கஷ்டம். அது இந்த உறவுகள்லாம் இவங்களை பாடாப்படுத்தியிருப்பாங்க. உறவுகள் மேலே ரொம்ப பாசம் வச்சுருந்தாங்க. குடும்பத்தின் உறவினர்கள் மேலே ரொம்ப பாசம், குடும்ப உறுப்பினர்கள் மேலே பாசம். அதனாலேயே சுமை தாங்கி போல பல இடங்களில் கஷ்டத்தை மட்டும் இவங்க அனுபவிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட மகர ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நல்லா இருக்குதுங்க. கவலையே இல்லைங்க. நிறைய பிரச்சனையை சந்திச்சாச்சு. எவ்வளோ எவ்வளோ பெரிய பிரச்சனை, தாங்க முடியாத பிரச்சனையெல்லாம், வயதுக்கு மீறிய ஒரு சில மகர ராசிக்காரர் அவங்க சின்ன வயசு ஆளாக இருப்பாங்க, ஆனால் பிரச்சனை அவ்வளோ பெருசாக இருக்கும். வயதுக்கு மீறிய பிரச்சனைகள், வயசுக்கு மீறிய கஷ்டம், அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சவங்களாம் நிறைய பேர். ஒரு சில வயதானவர்களுக்கும் வந்துச்சுங்க பிரச்சனை இந்த காலகட்டம். அவங்களோட அனுபவத்தை வச்சு அவங்க பாடாப்பட்டாங்க. ஏன் வயசுக்குமே இவ்வளோ கஷ்டம் இல்லை, இது என்ன இவ்வளோ கஷ்டப்படுறனே அப்படிலாம் நினச்சவங்க நிறைய பேர். குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் போனது, கணவன் மனைவி பிரிவு, தாய் தந்தைகளிடம் பிரிஞ்சவங்க நிறைய பேர், ஒரே சண்டை போட்டுக்கிட்ட குடும்பம்லாம் நிறையங்க. மகர ராசியில் ஒரு குடும்பத்தில் ஒரே ஒரு ஆள் இருந்தால் கூட அந்த இடத்துல சண்டை வந்திருக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்பட்டு போச்சு. ஆனால் இப்போ எல்லாம் மாறிடும். அதே மகர ராசிக்காரர்கள் அந்த இடத்துல இருந்தால் இன்னைக்கு செல்வ செழிப்போடு அந்த குடும்பம் இருக்குதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் வரப்போகுது. ஏன்னா கணவன் மனைவி பிரிஞ்சவங்களாம் நிறைய பேர். குழந்தைக்காக வாழறேன்னு நிறைய பேர் வாழ்ந்தாலும் சில இடங்களில் மனசு ஒப்பாமல் வாழ்ந்தவங்களாம் வாழ்ந்துட்டு இருக்கீங்க இப்போ வரைக்கும். ஒரு சில இடத்துல அதுவும் நடக்குது. எல்லாம் மாறும். அந்த மன ஒற்றுமையெல்லாம் இப்போ கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவான் இருக்கிறாருங்க. குரு பலன் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. நல்ல பண வரவு, பொருளாதார மாற்றம், தொழில் வளர்ச்சி, கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த குடும்பங்கள் சேர்வதற்கான வாய்ப்பு, பிரிந்த கணவன் மனைவி சேர்வதற்கான வாய்ப்பு. ஏதோ ஒரு விதத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி ஏதோ பண்ணி ஒத்து போக வைப்பாங்க. பேசும்பொழுது மாற்றம் ஏற்படும். பேசாமலே நிறைய பேர் பிரிஞ்சவங்களாம் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த டைம் இருந்த கோபங்கள், நடந்த நேரம் எதுவும் சரியில்லாத ஒரு சில சமயங்கள் பிரச்சனை தான். அதெல்லாம் மாறுறதுக்கு இப்போ குரு பகவான் பக்கபலமாக இருக்காருங்க. பொருளாதார மாற்றம் இருக்குது, செல்வ செழிப்பு இருக்குது.
போகக்கூடிய இடங்கள்ல உங்களோட பேச்சை கேட்கறதுக்கு ஆட்கள் இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை குரு பகவான் கொடுக்குறார். தேக ஆரோக்கியம் ஏற்படும். உடம்பு சரியில்லாத போனவங்களாம் நிறைய பேர். நிறைய பேருக்கு மகர ராசிக்காரர்களின் குழந்தைகளுக்கு அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாமல் பெரிய அளவுக்கெல்லாம் செலவு வச்சதெல்லாம் இருக்குது. வீண் விரயங்கள் அதிகமாக இருக்கும். ஹாஸ்பிட்டல் செலவுலாம் அதிகமாக இருக்கும். சொத்தெல்லாம் விற்கிற மாதிரி நிறைய பேருக்கு அமைஞ்சிடுச்சு. திருடு போயிருக்கும் நிறைய பேர் வீட்டில். எதுவுமே செய்யாமல் வச்சுருந்தாலும் திருடும் போயிருக்கும். அந்த மாதிரியான அமைப்பு ஏற்பட்டுச்சு. அதாவது பெண்களுக்கெல்லாம் நிறைய பாதிப்புகள். பக்கம் அக்கெல்லாம் ரொம்ப குடைச்ச கொடுத்துருப்பாங்க. சாதாரண குடைச்சல்லாம் இல்லை. இப்போ எல்லாமே மாறும் பாருங்க. எத்தனை என்னென்னலாம் பண்ணாங்களோ அதுக்கெல்லாம் மாறுதல் கிடைக்கும். உங்களை இனிமே வந்து கௌரவப்படுத்துவாங்க. அந்த மாதிரியான அமைப்பை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறார். நல்ல மாற்றம் தாங்க. இதை பயன்படுத்திக்கிற விதத்தில் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுடுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சனி பகவான். சனி பகவான் இப்போ தான் உங்களுக்கு 7:30லேருந்து முடிச்சுட்டு வெளியே வந்திருக்கிறேன்றீங்களா? சரியாக போயிடும். 7:30 வந்து பாத சனிக்கு வரும்பொழுதே ஒரு சிலருக்கு நல்ல பலன் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பெரிய பிரச்சனைலேருந்து அப்பயே கொஞ்சம் பேர் விலகிட்டாங்க. இன்னும் இல்லைங்க, இன்னும் நான் பிரச்சனையிலே இருக்கிறேன்றவங்களுக்கு இப்போ மாறுதல் ஏற்பட்டுடும். அந்த கொஞ்சம் குறிப்பிட்ட காலம் உங்கள் நேரம் பிறந்த நேரம் அந்த சுய ஜாதகத்தில் தசா புத்தி எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தால் போல மாற்றம் ஏற்படும். மிச்சப்படி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மாற்றம்னா எல்லாருக்கும் ஒரு மாற்றம் தான். ஆனால் கால நேரம் தான் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்குது, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ உங்களுக்கு எல்லாம் சரியாயிடுங்க. நேரம் நல்லா இருக்குது. உடம்பு தேக ஆரோக்கியம் ஏற்படும், தொழில் வளர்ச்சி ஏற்படும். எது எடுத்தாலும் இப்போ ஈஸியாக பண்ணுவீங்க. அப்போல்லாம் எந்த காரியத்தை செய்ய போனாலும் வளர்ந்துக்கிட்டு இருக்கும், கடந்து அப்படியே கட்டுப்பாக இருப்பீங்க. நிறைய பிரச்சனையை முடிவுக்கே கொண்டுட்டு வராமல் இருந்ததுக்கெல்லாம் இப்போ முடிவுக்கு வந்துடும். தொட்டது துலங்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டீங்க. செய்யறதெல்லாம் சிறப்பாக இருக்கும். எது செய்தாலும் வெற்றி தான். இனிமே மனசு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ பாரம், அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ அழுக, ரத்த வலி தான். எல்லாம் சரியாக போயிடுங்க. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கார். சரியாயிடும், நம்புங்க. என்னங்க சொல்கிறீங்க, எனக்கு அவ்வளோ பிரச்சனைங்க, என் பிரச்சனை வர்றதுக்காக இறைவன் கேட்குறீங்களா? அப்படியெல்லாம் எடுத்துக்கூடாதுங்க. வெற்றின்னு ஒன்று அனுபவிக்கணும்னா ஃபஸ்ட்டு ஒரு சில சோதனைகளை நாம் தாங்கித்தான் ஆகணும். எடுத்த உடனே நம்ம 12வது படிக்க முடியாது. 1வதுலேருந்து படிச்சுட்டு வரா மாதிரி தான். ஒரு சில இடங்களையும் நம்ம கஷ்டத்தெல்லாம் கற்றுக்கிட்டே வந்துட்டோம்னா ஒரு நாளைக்கு எக்ஸாம்னு ஒன்று எழுதுவோம் பாருங்கள், அதுதான் வெற்றி. அதுதான் இப்போ செஞ்சுக்கிட்டு வந்திருக்கீங்க. அதுக்கு தான் இறைவன் உங்கள் பக்கத்தில் இருக்கார். எத்தனையோ நாள் அழுதுருப்பீங்கல்ல, மனதால் அழுதுருப்பீங்க, கண்ணீராக வந்திருக்கும், கஷ்டத்தில் கத்திருப்பீங்க, சோகத்தில் புலம்பிருப்பீங்க. இது எல்லாம் யார்? கடவுள் தான். புலம்புனா அன்றைக்கி பிரச்சனை தீர்ந்துருக்கும், மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அழுதிங்கன்னா மனசு ரிலாக்ஸ் ஆகுது. அதெல்லாமே இறைவன் உங்களுக்கு இப்படி பண்ணு அப்படி பண்ணு இதுதான் சொல்யூஷன் சொல்லிட்டு இருக்கார். மற்றவங்களுக்கு வேணால் நீங்கள் அழுவுறது மற்றவங்களுக்கு வேணால் கஷ்டமாக இருக்கலாம், அழுகிறது கஷ்டமாக இருக்கலாம், இல்லை வந்து அவங்க கேலி கூட பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் நாம் பெருசாக எடுக்கக்கூடாது. அன்னைக்கு நாம் எப்படி இருந்தோம் அதை தான் நீங்கள் பார்க்கணும்.
10 நிமிஷம் அழுதுருந்தா நமக்கு பாரம் குறைஞ்சிரும். அது போதாதா? அதுதான் இறைவன். அதே போல் ஒரு நாள் சிரிப்பீங்க இல்லையா, அதுதான் இறைவன். வெற்றி அடையும் பொழுது ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்லையா, அதுதான் இறைவன். அதை உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தாங்க புரியும். வாழ்க்கையை வாழறதுக்கு தான் ஆண்டவன் நமக்கு கொடுத்துருக்கான்ட்டு. சனி பகவான் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி நிறைய நிறைவான வாழ்க்கையை உங்களை வாழறதுக்கு ரெடி ஆயிட்டார். வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். நிறைய பேர் வேலைகளை இழந்திருப்பீங்க, காரணமே இல்லாமல் வேலையை விட்டு எடுத்திருப்பாங்க. இப்போ உங்களுக்கு நல்ல இடத்துலேருந்து வேலை வரும். அதை விட சம்பள உயர்வோடு கிடைக்கும். திருமண யோகம் உண்டாகும். பிரிந்த குடும்பங்கள் எல்லாம் சேரும். நிறைவான ஒரு அமைப்பிற்கு சனி பகவான் உங்களை கூப்பிட்டு போகிறாருங்க. இந்த காலகட்டத்திற்காக தான் பல ஆண்டுகளாக நீங்கள் காத்துட்ருக்கிறீங்க. அது கரெக்டாக இப்போ கிடைக்க போகிற காலகட்டம். நிறைவான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கையில் இப்போ இருக்கிறீங்க நீங்கள். இப்போ போயிட்டு வாங்க திருநள்ளாறு. ஏன்னா ஏழரை சனி இருக்கும் பொழுது யாருமே திருநள்ளாறு கோவிலுக்கு போகக்கூடாது தாங்க, உண்மையிலே போகக்கூடாது. பிரச்சனை தான் அதிகம். முடிஞ்ச பிறகு போயிட்டு பார்த்துட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். தைரியமாக செய்யலாம், தப்பே கிடையாது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, தொழிலில் நீங்கள் அங்கீகாரம் கிடைக்கும். இப்போ போன உடனே வேலையில் போய் ஜாயின் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு போஸ்டிங் கொடுப்பாங்க. உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், எத்தனையோ வருஷம் வேலை பார்த்தவங்களுக்குலாம் கிடைக்கலையே, இப்போ நமக்கு கிடைக்கிது. அது உங்களோட நேரம் அந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பொறாமைப்படுவாங்க உங்களை பார்த்து. சந்தோஷப்படுறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் பொறாமைப்படுறவங்க ஒரு பக்கம் இருக்க தான் செய்வாங்க. அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அதையும் ஏற்றுக்கிட்டு தான் போகணும். ஆனால் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க சந்தோஷப்படுவாங்க, ஏன்னா உங்களோட கஷ்டத்தை அவங்க கண்கூடாக பார்த்தாங்க. அதனால் இன்றைக்கி நீங்கள் நல்லா இருக்கிறீங்கன்னா அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிறது உங்கள் குடும்பமாக தான் இருக்கும். பட்ட பாடுகளுக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுக்குதுங்க. இதெல்லாம் உங்களுக்கு சூரியனால் கிடைக்குது. அதே போல் பித்ரு தோஷம் நீங்கிடுச்சு, குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது. செய்தது அத்தனை புண்ணியமும் இப்போ வந்து சேரும். எங்கேயோ யாருக்கோ ஒரு 10 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பீங்க பார்த்தீங்களா, அதுவும் ஒரு புண்ணியம்தான். ஐயோ பாவம் நினச்சதே ஒரு புண்ணியம்தான் சொல்கிறாங்க. பணம் செலவு பண்ணி உணவு கொடுக்கறது எதுவுமே கிடையாது. மனசார ஐயோ அவங்க கஷ்டப்படுறாங்களே, நம்மளால எதுவும் பண்ண முடியலன்னு நினைக்கிறீங்க பாருங்க, அதுவும் ஒரு புண்ணியத்தில் தான் சேருது. இறைவன் அப்படித்தான் எல்லாருக்கும் வகுத்து வச்சிருக்காரு. அதெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல காலமாக வந்து வாழ்க்கையின் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் பிள்ளைகளோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உங்கள் பிள்ளைங்க பெருமை சேர்ப்பாங்க. இப்போ மகர ராசிக்காரர்களின் பிள்ளைகள் பெரிய பிள்ளைகளாக இருந்தால் அவங்க குடும்ப பாரத்தையே தாங்குவாங்க. நல்ல போஸ்டிங் கிடைக்கும், வேலை கிடைக்கும், வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் உங்களுக்கும் கிடைக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
எதை நோக்கி பயணம் பண்ணுறீங்களோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் எதை நோக்கி பயணம் பண்ணுறது முடிவு மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும். அதை சரியாக பண்ணிங்கன்னா கரெக்டாக வெற்றி தாங்க, கவலையே பட தேவையில்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா புதன் பகவான் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சரியான அமைப்பில் இருக்கார். தெளிவாக சிந்தனை பண்ணுவீங்க, தொட்டது திலங்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் நல்லா படிப்பாங்க, கலைநயம் மிக்கவர்களாக இருப்பாங்க, சிந்திச்சு செயல்படுவாங்க. நிறைய இன்ஜினியர்ஸ் வருவாங்க, நிறைய டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. மகர ராசியில் இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்குங்க. நல்ல மதிப்பெண்ணோட அரசாங்க பணிக்கு போகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இல்லைங்க ப்ரைவேட் ஜாப்லேயே நல்ல போஸ்டிங்கில் இருக்கேன் அப்படின்றாங்க, அவங்களும் வருவாங்க. உங்களுக்கு உரிய வழிகளை இப்போ வந்து நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்குதுங்க. கவலையை விட்டுருங்க, கஷ்டத்தெல்லாம் தூக்கி போட்டு இனி வரக்கூடிய காலத்தை சிறப்பாக கொண்டாடுறதுக்கு மட்டும் முயற்சி பண்ணுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குறாருங்க. இடம், பொருள், வண்டி, வாகனம். ஒரு சிலவங்க மாடு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களாம் இருக்கிறாங்க. இதில் மகர ராசியில் மாடு பாக்கியம், பசு பாக்கியம், கறவை கன்று அதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை இப்போ கொடுக்குறார் சுக்கிரன். இப்போ வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க ஒரு சிலவங்க. என்னங்க இந்த காலத்தில் மாடா, ஏங்க வாங்கக்கூடாதுன்னு எதுவும் கிடையாது, அது உங்கள் விருப்பம். ஒரு சிலருக்கு இருக்குது இது, அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காது. அதே போல் அந்த பாக்கியம் இப்போ உங்களுக்கு இருக்குது. விருப்பம் இருக்கவங்க வாங்கிக்கலாம், தப்பே கிடையாது. பசுமாடு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்குது உங்களுக்கு. சுக்கிரன் லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்குது, செல்வ செழிப்பை கொடுக்குது. பசுவும் கன்றோடும் வீட்டுக்கு வந்தால் உங்கள் வாழ்க்கை இன்னும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக்கும். பார்த்துக்கோங்க, அது உங்களுக்கு சரிப்பட்டு வருமா வராதான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நல்ல மாற்றுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் சுக்கிர பகவான் இருக்கார். திடீர் பொருளாதார வரவு, திடீர் பொருள் மாற்றம், இந்த பொருளை கொடுத்துட்டு அந்த பொருளை வாங்குறது, சின்ன இடத்த கொடுத்துட்டு பெரிய இடம் வாங்க போகிறேன், சின்ன வீடாக இருக்கிறத பெரிய வீடாக கட்டிக்கிறது, இடிச்சிட்டு கட்டிக்கலான்றது எல்லாமே இப்போ சாத்தியமான அமைப்பில் சுக்கிர பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. எதற்காகலாம் காத்துக்கிட்டு இருந்தீங்களோ, எதனாலெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துருச்சு. அமைப்பை மட்டும் பார்த்துக்கோங்க. சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு சரியாக இருக்கும். அதே போல் சொந்த பந்த உறவுகள் வருவதற்கும் வாய்ப்புகளை கொடுக்குறார். உறவுகள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்துக்கோங்க, அதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லா உறவுகளும் வேணான்னு சொல்ல முடியாது, வேணும்னு சொல்ல முடியாது. அதை நீங்கள் சரியாக எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்களோ அதை பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களோட சாமர்த்தியம். இறைவன் மேலே பாரத்தை போடுங்க, இறைவனை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. அவரே உங்களை எல்லா வழிக்கும் கூப்பிட்டு போகிறார். நீங்கள் பிளான் கூட பண்ண வேணாம், அது எல்லாமே நம்மளை கூட்டிகிட்டு போய் அது வழிவகையை காமிச்சிரும். சரியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்துக்கு சுக்கிர பகவான் வந்துட்டாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கார், சூரிய பகவான் நல்ல இடத்துல இருக்கார், உங்கள் ராசிநாதன் சனி பகவானும் நல்ல இடத்துல இருக்கார், சுக்கிரனும் நல்ல இடத்துல இருக்கார். அப்போ உங்களுக்கு இப்போ மாற்றத்திற்கான காலகட்டம் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம்.
அதை தான் நான் எதிர்பார்த்துட்ருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ சரியான அமைப்பு ஏற்பட்டுடுச்சுங்க. தெள்ள தெளிவாக சொல்கிறேன், இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய காலங்களில் எந்த பிரச்சனை வந்தாலுமே அதை டேக் ஓவர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. இந்த காலகட்டம் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரன். சந்திரன் கொஞ்சம் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பயத்தையோ பதட்டத்தையோ கொடுக்குற மாதிரி இருக்குது. கவலைப்படாதீங்க. பழைய கதையெல்லாம் விட்டுடுங்க. புதுசாக ஏதாவது யோசித்து முடிவு பண்ணுங்க. சந்தோஷத்திற்கான வழிவகையை தேடுங்க. நிறைய சினிமா பாட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, கேளுங்க. அதே போல் பக்தி பாட்டு எது பிடிக்குதோ அதெல்லாம் செய்யுங்க. ஏன்னா பிரச்சனையிலேருந்து வெளியே வரும்பொழுது பாதிப்புகள் அதிகமாக தான் இருக்கும். மனது அவ்வளவு சீக்கிரம் நம் மனசு வந்து ஏற்றுக்காது. பிரச்சனையிலேருந்து வெளியே வந்தால் கூட அந்த பிரச்சனைக்குள்ளேயே தான் இருக்கும். அதனால் ஒரு சில இடங்களில் நீங்கள் தான் அதை சரி பண்ணிக்க முயற்சி பண்ணணும். அதே போல் சந்திராஷ்டமம் கொஞ்சம் உங்களுக்கு கடுமையாக தாங்க இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த நாள் ஓரளவுக்கு சுமாராக போனாலும் ஒரு சிலருக்கு அதிகப்படியான தொல்லைகளை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் தொல்லை பாதிப்பு அதிகமாக தான் இருக்குது. சந்திராஷ்டமம் எந்த தேதிகளில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 5, 6, 7, மே மாதம் 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதியில் வருது. அன்றைய தினம் புது முயற்சி எதுவும் பண்ணாதீங்க. சுப நிகழ்ச்சியை நடத்தாதீங்க. உங்கள் கடமை என்னவோ அதை மட்டும் செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. வீட்டில் சண்டை சச்சரவு கோபம் இதெல்லாம் வச்சுக்காமல் இருந்துட்டிங்கன்னா அந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குதுங்க. முடிந்த வரைக்கும் இறைவனோட அனுகிரகம் முழுசாக உங்களுக்கு இருக்குதுங்க. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டம் எதையெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் மீண்டும் உங்களுக்கு கிடைச்சி.